தெரிந்தவர்களுக்கு விருந்து கொடுத்து, தெரியாதவர்களுக்கு காஃபி தண்ணி கொடுத்து, வர்ற எல்லாரையும் வாழ்த்தி வயிறார தமிழ்நாட்டுல.
இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு நினைக்கும் போதே மனசு ரொம்ப பதறி உள்ளுக்குள்ள ஏதோ உடைஞ்ச மாதிரி இருக்கு.
இளைஞர்கள் போதையால பெத்தவங்களையே கைவிட்டு தூரமா போயிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஸ்கூல், கல்லூரி படிக்கிற பசங்க கையில புக்ஸுக்கு பதிலா கஞ்சா, சிகரெட் தான் அதிகமா புழங்குது. கல்வி கத்துக்கிறத விட்டுட்டு கத்திய புடிக்க துடிக்கிற நிலைக்கு இளைஞர்கள் தள்ளப்படுறாங்க. இதுக்கு ஒரு முக்கிய காரணம் இன்றைய சினிமாவும் சில டைரக்டர்களும் ஹீரோக்களும் தான். சிலர் கானா பாடல்கள் என்ற பெயரில் மது, போதை, ரவுடித்தனம் போன்றவற்றை சாதாரணமாக சித்தரிக்கிறார்கள். தப்பு செய்கின்ற மனிதர்கள் வாலிபர்களாக, இளைஞர்களாக யாராக இருந்தாலும் சரியான முறையிலே தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும்.
தண்டனைகள் கடுமையாக இருந்தால்தான் குற்றங்கள் குறையும்.
இந்த இளம் வயதினரை சரியான பாதையில கொண்டு போறது பெத்தவங்களோட கடமை.